ஹாய், இன்றைக்கி பார்த்திங்கன்னா hair oil வந்து நான் எப்படி யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் காமிக்கிறேன். இது ஜடாமசின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இது வந்திருந்தது. ஆல்ரெடி நான் வந்து எண்ணெய் ரெடி பண்ணி தான் வச்சுருந்தேன். அதில் வேம்பாளம் பட்டை போட்டு வச்சு வெயிலில் வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இது வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு இந்த வேர் எடுத்து உள்ளே போட்டாச்சு. இதை வந்து ஒரு ஒன் வீக் வரைக்கும் வெயிலில் வச்சு வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். அப்போ தான் அது நல்லா இதாகும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெட்டி வேர். இந்த ரெண்டும் ஒரு ஒரு நாளில் வந்தது, ஒரே நாளில் வரல. ஸோ அதான் தனித்தனியாக காமிக்கிறேன். வெட்டி வேரோட வேர் இது. இதையும் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து ஆல்ரெடி இது போட்டது எப்படி ஊறி இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு வெட்டி வேரும் போட்டுக்கலாம். உடல் சூடு அதிகமாக இருக்கவங்களுக்கு இந்த எண்ணெய் வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப்பாக இருக்கும். அட் the same time முடி ரொம்ப கொட்டுது, முடி வளர்ச்சி கம்மியாக இருக்குன்னா இதை யூஸ் பண்ணி பாருங்கள். நான் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். யூஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. இதையும் நல்லா வெயிலில் வச்சு வச்சு எடுத்தாச்சு ஒரு ஒன் வீக் போல். Okay, bye.